கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். பாருங்கள், இந்த அற்புதமான இரவு ஜெப வேளையிலே சங்கீதம் பதினெட்டை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த பதினெட்டாம் சங்கீதத்தை தாவீது மகா நெருக்கங்களிலே இருந்த காலங்களிலே பாருங்க, எல்லா சத்துருக்களின் கைக்கும் கர்த்தர் அவரை நீங்களாக்கி, ஈவன் அந்த சவுல் ராஜாவின் கைக்கும் அவருடைய அரசாங்கம் அவருடைய இராணுவத்தின் கைக்கும் அந்த தேசத்திலே அவனுக்கு விரோதமாய் எழும்பின எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து எப்படி இந்த தாவீதை கர்த்தர் விடுவித்தார், எப்படி இந்த விடுதலையை, இந்த மகாபெரிய வெற்றியை தாவீது பெற்றுக்கொண்டார். ஐயா, எப்படி தாவீதின் வாழ்க்கையிலே இருந்த மகா பெரிய நெருக்கங்கள் நீங்கி விசாலம் உண்டானது, மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டானது என்று நாம் பார்த்தோமானால் நிச்சயமாக நாமும் ஜெபிப்போம். உங்களுக்கும் நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எத்தனை குழப்பங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் நின்று எத்தனையோ ஆயிரம் பிரச்சனைகள் உங்களை சூழ இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை எல்லா இடுக்கண்கள், எல்லா விதமான உபத்திரவங்கள், சோதனைகளிலும் இருந்து உங்களை நீங்களாக்கி பாதுகாப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாக கவனியுங்கள். இப்படியாக அந்த நெருக்கத்தில் இருந்து தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். ஐயா, என்ன சொல்றாரு பாருங்க. ஓ, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. மைட்டி காட். என்னையா, எப்படி ஜெபம் பண்ணீங்க தாவீதே, எப்படி கூப்பிட்டீங்க? என்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஐயா. அவருடைய சந்நிதியிலே உம்முடைய ஜெபம், உம்முடைய கூப்பிடுதல் செல்லவும் அவர் செவிகளிலே உம்முடைய உம்முடைய வேண்டுதலும் விண்ணப்பமும் ஏறிற்று என்று சொல்கிறீரே, எப்படி இப்படி நடந்தது என்று கேட்டோமே. ஆனால் அவர் சொல்றாரு, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். பாருங்க, அவர் ஆரம்பிக்கிறார் ஒன்னாம் வசனத்தை, என் பலனாகிய கர்த்தாவே, ஐயா, எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் இருந்தாலும் நீர் எனக்கு செய்த பல்வேறு நன்மைகள், எனக்காய் பாராட்டிய பல்வேறு கிருபைகளுக்கு மத்தியிலே நீரே என் பலனாயிருந்தீர், உம்மில் நான் அன்பு கூறுவேன். கர்த்தாவே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறீர். ஓ குளோரி! எத்தனை ஒரு அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள். ஐயா, நெருக்கத்தில் இருந்த ஒரு மனுஷன், மகா நெருக்கத்தில், அந்த தேசத்தின் அரசாங்கம், ராஜாவாகிய சவுல், அவருடைய ஆட்கள் எல்லோரும், துரோகம் செய்த நண்பர்கள் எல்லோருக்கும் மத்தியிலே மகா பெரிய நெருக்கத்தில் இருந்த மனுஷன் சொல்ற வார்த்தையை பாருங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, மைட்டி காட்.
ஓ என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். அப்பா, நீரே என்னுடைய எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் என்னுடைய பலனாயிருக்கிறீர். என்னுடைய பிரச்சனைகள் ஓர் ஆயிரமாய் இருந்தாலும் நீரே எனக்கு எல்லா பிரச்சனைகள், சோர்வுகள், எல்லா குழப்பங்களிலும் இருந்து விடுதலை தருகிறவர். நீங்கள் அப்படிதான் சொல்லணும் அருமையான தேவ பிள்ளைகளே. உங்க பிரச்சனைகளை பார்க்க கூடாது, உங்களுக்கு இருக்கிற உபத்திரவங்களை பார்க்காதபடி, உங்களுக்கு இருக்கிற எல்லா துன்பங்களையும் நீங்கள் நோக்கி பார்க்காதபடி, ஓ உங்களுக்கு விடுதலையை தருகிற, வெற்றியை தருகிற, உதவி வரும் கன்மலையையே நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். ஐயா, அப்படி பார்த்து நீங்கள் பழகும் பொழுது, அப்படியாய் நீங்கள் வாழும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த தாவீது சொன்னது போல, ஐயா எனக்கு இருக்கிற நெருக்கங்களும் தொந்தரவுகளும் உபத்திரவங்களும் கடன்களும் கஷ்டங்களும் எத்தனையோ என்னை சுற்றிலும் இருந்தாலும் நீரே என் பலன், என்னை பலப்படுத்துகிறவர் நீரே. ஐயா, உம்மில் மாத்திரமே நான் அன்பு கூறுவேன். ஐயா, நீரே என் கன்மலையும் என் கோட்டையும் நீ சொல்லுங்க. என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற துர்கமும் நீரே. நீரே என் கேடகம், எல்லாவற்றிலும் இருந்து என்னை பாதுகாக்கிறவர். என்னை என் பிள்ளைகளை நீரே பாதுகாத்து என்னுடைய இரட்சணை கொம்பாய் இருந்து எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறீர் என்று நீங்க சொல்லி அவரை துதிக்கும் பொழுது அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக அவருடைய இரக்கம், அவருடைய காருண்யம் கடந்து வரும். இன்னும் பாருங்க, மூன்றாம் வசனத்திலே, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். ஹல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுவேன், ரட்சிக்கப்படுவேன். பாருங்க, நீங்களும் ஐயோ இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, மந்திரம் வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, இவ்வளவு பெரிய கடனா இருக்குது, இவ்வளவு பெரிய அவமானத்துல இருக்கிறேன், இவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்கிறேன் நீ சொல்லிக் கொண்டிருப்பதை காட்டிலும் சொல்லும் போதெல்லாம் சொல்லுங்கள், ஐயா இப்படி துதிக்கு பாத்திரராகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என் ஜெபத்தை வைக்கிறேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். இன்னும் ரட்சிப்பே வரல, சுகம் வரல, சௌக்கியம் வரலன்னு சொன்னாலும் கூட நீங்க கர்த்தருடைய சமூகத்திலே நன்றி அறிதல் உள்ளவர்களாய், கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் அவரை முதல்ல துதிக்கிற பிள்ளைகளாய் காணப்படும் பொழுது, ஐயா அவர் மீது நம்பிக்கையோடு நீங்கள் உங்கள் வெற்றியை, விடுதலையை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை நீங்கள் அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாய் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு விடுதலையும் வெற்றியும் சமாதானத்தையும் கொடுக்கிறவர் உங்களுக்கு சமீபமாய் வந்து விடுவார். பாருங்க, இன்னும் சொல்கிறார், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது என்று நீங்க ஒருவேளை சொல்லிக் கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் விடுதலையை கொடுப்பார். உங்களுக்கு இருக்கிற எல்லா சோதனைகள் உபத்திரவங்களிலும் இருந்து உங்களுக்கு நிச்சயமாய் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இந்த நாளிலே அது உங்களுக்கு தொடங்கும். இந்த நாளிலே அற்புதமான ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதில் இருந்து வாங்காதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாதாள கட்டுகள் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் சரி, மரண கண்ணிகளும் கட்டுகளும் உங்களை சுழன்று கொண்டாலும் சரி, துர்ச்சன பிரவாகமாய் அநேக ஜாதிகளும் ஜனங்களும் அநேகரும் அநேக காரியங்களும் உங்களை சுற்றி சூழ பயமுறுத்தினாலும் சரி, கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலைக்கும் கவலைப்படாதிருங்கள். பாருங்க, அவர் செவிகளில் ஏறிட்டு என்னுடைய ஜெபம் என்னுடைய வேண்டுதல் சொன்னார, அதுக்கு அப்புறம் என்னையா நடந்துச்சு இப்படி ஜெபம் பண்ண போறோன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றார், ஏழாம் வசனம் முதல் சொல்கிறார், அப்பொழுது பூமி அதிர்ந்தது. ஹல்லேலூயா. அப்பொழுது பூமி அதிர்ந்தது, அவர் கோபம் கொண்டார். ஓ, எனக்காக அவர் கோபம் கொண்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக உங்கள் பட்சத்திலே நின்று அவர் வழக்காடுவார், யுத்தம் செய்வார். அவர் கோபம் கொள்ளுவார். கோபம் கொண்டபடியினால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது. அசையாத பிரச்சனைகள் எல்லாம் அசைந்தது. அசையாத நபர்கள் எல்லாம் அசைந்து இருக்கிற இடம் தெரியாமல் போவார்கள். ஓ, அவர் வானங்களை தாழ்த்தி இறங்கினார். அவர் பாதங்களின் கீழே காரிருள் இருந்தது. கேருபீனின் மேல் ஏறி வேகமாக சென்றார். கர்த்தர் வானங்களிலே குமுறினார். ஓ, தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார். மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார் என்று வாசிக்கிறோமே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை பிரச்சனைகள் இருந்தால் என்ன, எத்தனை உபத்திரவங்கள் இந்த இரவு ஜெப வேளையிலே, இந்த இரவு ஜெப தியான வேளையிலே கடந்து வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை சுற்றிலும் ஓ நீங்கள் நெருக்கத்தில் இருப்பது போலவும் உங்களை சுற்றிலும் ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் இருப்பது போலவும் இருந்தாலும் சரி, எதற்கும் கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். தைரியமாய் விசுவாச அறிக்கை செய்யுங்கள். ஐயா, நான் நம்பி இருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அவர் இக்கட்டு காலத்தில் ஆபத்து காலத்தில் எனக்கு அனுகூலமான துணையாயிருப்பார் என்று நீங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் அது வெறுமையாய் திரும்பாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் உச்சரிக்கிற வாயினால் சொல்லுகிற தேவ வசனங்கள் எல்லாம் ஓ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்கு பலன் செய்யும். நீங்கள் நிச்சயமா எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து நீங்கி விடுவிக்கப்படுவீர்கள். பாருங்க, இவர் இப்படியாக கர்த்தர் புறப்பட்டாரா, என்னையா நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, பதினாறாம் வசனம் முதல் எழுதப்பட்டிருக்கிறது, உயரத்தில் இருந்து அவர் கையை, கர்த்தருடைய கையை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்தில் இருந்து என்னை தூக்கிவிட்டார். நெருக்கத்தில் இருந்து என்னை தூக்கிவிட்டார். Mighty God. இந்த அழிவில் இருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாய் ஓ லோத்து அங்கே தாமதித்துக் கொண்டிருந்த பொழுது கர்த்தர் அவன் மீது வைத்த தயவினாலே அவனுடைய கரத்தை பிடித்து அந்த சோதோம் பட்டணத்தை விட்டு கர்த்தர் வெளியே அழைத்து கொண்டு விட்டார் என்று பார்க்கிறோமே. அன்பு தேவ பிள்ளைகளே, உயரத்தில் இருந்து பரலோகத்தில் இருந்து அவர் தம்முடைய கையை நீட்டுவார். பரலோகத்தின் மதகுகளை ஓ பரலோகத்தின் பலகணிகளை உங்களுக்காக திறப்பார். எந்த ஜல பிரவாகம் போல் உங்களை சுற்றிலும் பிரச்சனைகளும் நெருக்கங்களும் இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து அவர் உங்களை தூக்கி விடுவார். என்ன செய்தாரா? என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருக்களுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். அவர் என்னை விசாலமான இடத்திலே கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியினால் என்னை தப்புவித்தார். அல்லேலூயா. கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு பதிலாக எனக்கு சரி கட்டினார் என்று தாவீது சொன்னது போலவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நிச்சயமாய் அதி நிச்சயமாய் இப்படியாக சொல்ல முடியும். கர்த்தர் உங்களுக்காக இறங்குவார், உங்களுக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவார். வானத்தில் இருந்து, உயரத்தில் இருந்து, பரலோகத்தில் இருந்து, அவர் தம்முடைய ஸ்தானத்தில் இருந்து அவருடைய கையை நீட்டி, அவருடைய பலத்த கரத்தை நீட்டி, உங்களுடைய எல்லா ஜல பிரவாகம் போன்று எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை பிடித்து உங்களை விடுதலையாக்குவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எத்தனை குழப்பங்கள், ஆபத்துகள், நெருக்கடிகள், எத்தனையோ வகையான துன்பங்களும் உபத்திரவங்களிலே இருந்தாலும் நிச்சயமாய் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து பாதுகாப்பார். ஐயா, நீங்களோ மகா பெரிய நெருக்கங்களில் இருந்து ஐயா எனக்கு எப்படி விசாலம் உண்டானது, எப்படி இத்தனை பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் நாங்கள் தப்பிக்கொண்டோம் என்று ஆச்சரியமும் அதிசயமுமாய் உங்களை நடத்தி வந்த பரலோக தேவனை துதிப்பீர்கள், அவரை உயர்த்துவீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளை, நாம் ஜெபிப்போம். நிச்சயமாக கர்த்தர் அப்படியாய் உங்களை எல்லா சிக்கல் சிரமங்களிலும் இருந்து விடுவிப்பார். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அன்பின் பரலோக பிதாவை உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த இரவு ஜெப வேளையிலே பல்வேறு நெருக்கங்கள், சிக்கல்கள், சிரமங்களோடு உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் நீர் கிருபையாய் இருக்கும்படியாய், நீர் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மிலே அன்பு கூறுகிறோம் ஐயா. எங்கள் பலனாகிய கர்த்தாவே, நீரே எங்கள் கன்மலையும் கோட்டையும் என் இரட்சகரும் நாங்கள் நம்பி இருக்கிற துருகமுமாய் இருக்கிறீர். ஐயா, துதிக்கு பாத்திரராகிய உம்மையே நோக்கி கூப்பிடுகிறோம். ஆதலினால் நீர் எங்கள் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என்ன என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ ஐயா, இவருடைய வாழ்க்கையிலே என்ன என்ன பிரச்சனைகளை பொல்லாத சத்துரு கொண்டு போட்டானோ, வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள், உடனிருப்பவர்கள், சொந்தங்கள் என்று யார் செய்திருந்தாலும் சரி, எல்லா சதி சூனியங்களிலும் இருந்து, பாதாள கட்டுகளிலும் இருந்து, ஐயா மரண கண்ணிகளிலும் இருந்து, துர்ச்சவ சன பிரவாகங்களிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய தக கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஐயா, ஆபத்து நாளிலே அவர்கள் எல்லாம் எதிரிட்டு வந்த பொழுது கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சங்கீதக்காரன் ஆகி தாவீது சொன்னது போலே உம்முடைய பிள்ளைகளும் சொல்லும்படியாய் இவர்களை விசாலமான இடத்திலே நீர் கொண்டு வந்து ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களை மகிமைப்படுத்தும்படியாய், உயர்த்தும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தும்படியாய் அற்புதமும் அதிசயமான பெரிய காரியங்களை இவர்கள் பிள்ளைகளுக்கும் இவர்களுக்கும் இவருடைய ஊழியங்களிலும் கையின் பிரயாசங்களிலும் என் தேவனாகிய கர்த்தர் செய்யும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் அப்படியே செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் அதிநிச்சயமாய் உங்கள் எல்லா மகா பெரிய நெருக்கங்களிலும் இருந்து இந்த மகா பெரிய தேவன், ஓ இந்த மகாதேவன் உங்களை முற்றிலுமாய் விடுவிப்பார், பெரிய சாட்சிகளாய் உயர்த்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.